பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கோவிலுக்குள் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களிலும் அவர் நீராடிய பிறகு சாமி தரிசனம் செய்யக்கூடிய இந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
இப்பெல்லாம் வீட படியில் ஏறி ஒரு போடுங்க.
முன்னதாக கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களிலும் அவர் நீராடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பிற்பகலில் ராமேஸ்வரம் வந்த பிரதமர் அங்கு இருக்கக்கூடிய அக்னி தீர்த்த கடலில் நீராடி பிறகு கோவிலுக்குள் சென்றார். கோவிலுக்குள் இருக்கக்கூடிய 22 புனித தீர்த்தங்களிலும் அவர் நீராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. நீராடி முடித்து அவர் பின்பு கோவில் பிரகாரத்தை வலம் வந்து சாமி தரிசனத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலை ஸ்ரீரங்கம் கோவிலில் தரிசனத்தை முடித்துவிட்டு ஸ்ரீரங்கம் பிற்பகல் வேளையில் வந்தார். ராமேஸ்வரம் பிற்பகல் வேளையில் வந்த பிரதமர் அங்கு சாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் இன்று இரவு ராமேஸ்வரத்திலேயே தங்குகிறார். நாளை சில ஆன்மீக நிகழ்ச்சிகள், அரிச்சல் முளை பயணம் என பிரதமரின் பயண திட்டம் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சி கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய கடற்கரை, அக்னி தீர்த்த கடல், அவர் அங்கு நீராடி கொண்டிருக்கக்கூடிய காட்சி. செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
புனித பயணம், ஆன்மீக புனித பயணமாக 2 நாள் ராமேஸ்வரம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு ராணுவ விமானம் மூலமாக திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் வந்தார். வழிநெடுக அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு இன்று பிற்பகல் முதலாவதாக இங்கிருந்து ராமகிருஷ்ண மடத்தில் தங்கிவிட்டு அங்கிருந்து அக்னி தீர்த்த கடலில் இறங்கி நீராடினார். ராமநாத சுவாமிக்கு வரக்கூடியவர்கள் முதலாவது செய்யக்கூடிய முதல் காரியம் இங்கு இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் இறங்கி குளித்து புனிதமடைந்த பின்புதான் அங்கிருந்து ராமநாத சுவாமி கோயில் இருக்கக்கூடிய 22 அந்த புனித தீர்த்தங்களுக்கும் சென்று நீராடுவார்கள். இது ஒரு ஐதீக முறைப்படி வரக்கூடிய ஒரு வழக்கம். அந்த அடிப்படையில் பிரதமர் நரேந்திர மோடி இங்கு இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்திற்கு சென்று அங்கு நீராடிவிட்டு அங்கிருந்து பேட்டரி கார் மூலமாக ஈரமான உடையினுடைய கிளம்பி கோவில் வளாகத்திற்கு வந்தார். பின்பு கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் இருக்கக்கூடிய அந்த 22 தீர்த்தங்கள் மகாலட்சுமி தீர்த்தத்தில் துவங்கி இறுதியாக கோடி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த 22 தீர்த்தங்களும் வரிசையாக நீராடிவிட்டு நேரடியாக அங்க ராமநாத சுவாமியை தரிசித்தார். இந்த 22 தீர்த்தங்களிலும் நீராடுவதுதான் இந்த ராமநாத சுவாமி கோயிலினுடைய சிறப்பு. தாங்கள் செய்திருக்கின்ற அந்த புண்ணியங்கள், தாங்கள் செய்திருக்கின்ற மற்ற விவரங்கள் எல்லாமே ஒரு மோட்சம் அடையக்கூடிய ஒரு விவரத்தை இந்த புண்ணிய தீர்த்தங்களில் குளிப்பதில் கிடைக்கிறது என்பதுதான் இந்துக்களின் நம்பிக்கை. அந்த அடிப்படையில் இந்த 22 புண்ணிய தீர்த்தங்களிலும் குளித்துவிட்டு அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலில் நடைபெறப் போகின்ற அந்த கும்பாபிஷேகத்திற்காக இங்கிருந்து புனித நீர் எடுத்து செல்லக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அதனை அடுத்து ராமநாத சுவாமி கோயில் முன்பாக அந்த பிரகாரத்தை சுற்றி வந்து அங்கு நடைபெற்ற சிறப்பு ஆராதனைகளில் கலந்து கொண்டு அங்கு சிறிது நேரம் அந்த ராமநாத சுவாமி கோயில் முன்பாகவே அந்த சிலைக்கு முன்பாக அமர்ந்து சிறிது நேரம் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். பின்பு பர்வத வர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு தற்பொழுது அந்த ராமருடைய கதைகளை சொல்லக்கூடிய ராமாயண கதா என்று சொல்லக்கூடிய அந்த சொற்பொழிவு நிகழ்ச்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டிருக்கிறார். பல மொழிகளில் இந்த சொற்பொழிவு நடைபெறுகிறது. ராமருடைய வரலாறு, ராமர் இங்கிருந்து இலங்கைக்கு சென்று சீதையை கவர்ந்து வந்தது தொடர்பாக மற்றும் அந்த ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய விவரங்கள், அந்த ராமர் செய்திருக்கின்ற அந்த விவரங்கள் அனைத்துமே இதில் இடம்பெறும். இந்த சொற்பொழிவு முழுவதுமாக கேட்டு பிரதமர் தற்போது கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு மணி நேரம் நிகழ்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் இங்கு இருக்கக்கூடிய தன்னுடைய மீண்டும் ராமகிருஷ்ண மடத்தில் சென்று தங்கி இரவு தங்குகிறார். நாளை தனுஷ்கோடிக்கு சென்று அங்கேயும் புனித நீர் ஆடுகிறார். அங்கு தரிசனங்கள், சுவாமி தரிசனங்கள் எல்லாம் செய்துவிட்டு கோதண்டராமர் கோயில் வந்துவிட்டு 11 மணி அளவில் இங்கிருந்து கிளம்பி மதுரை மூலம் டெல்லி செல்லவிருக்கிறார். இது பிரதமர் நரேந்திர மோடியின் ஒரே இந்த நிகழ்வு. இவர் அக்னி தீர்த்தத்திலிருந்து அவர் ஈர உடை என்னும் பிரதமர் நரேந்திர மோடி குளித்து சென்று தற்போது 22 புனித தீர்த்தங்களையும் குளித்துவிட்டு தற்போது அந்த ராமாயண கதையை தொடர்ந்து தற்போது கேட்டுக்கொண்டிருக்கிறார். பொதுமக்கள் இதுவரை அக்னி தீர்த்தத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து செல்லும் வரை அனுமதிக்கப்படவில்லை இன்று காலையிலிருந்து. தற்பொழுது அவர் வந்து குளித்து சென்று விட்ட பின்பு தற்போது இங்கே வரக்கூடிய பொதுமக்கள் அனைவரும், அதாவது ஆன்மீக பக்தர்கள் பலர் வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருந்தார்கள். இவர்கள் அனைவரையுமே தற்போது அவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று வழிபடத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.